kilambakkam பேருந்து நிலையத்தில் பாஜகவை விமர்சிக்கும் வகையில் திமுகவினர் பொதுமக்களுக்கு அல்வா கொடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது போலீசார் தடுத்து நிறுத்தியதால் லேசான வாக்குவாதம் ஏற்பட்டது. kilambakkam பேருந்து நிலையத்தில் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆராமுதன் தலைமையில் ஏராளமான திமுகவினர் பேருந்து ஏற வந்த பயணிகளுக்கு அல்வா கொடுத்தனர். இது மட்டுமல்லாமல் திருநெல்வேலி, சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கு திமுகவினர் அல்வா கொடுத்தனர். மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு அளிக்கும் நிதி பகிர்வை மக்களுக்கு உணர்த்தும் வகையில் சுமார் 100 கிராம் எடையுள்ள அல்வா பாக்கெட்டுகளை பேருந்து நிலையத்தில் உள்ள பயணிகளுக்கு வழங்கினர். மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு கொடுத்த நிதி பங்கீடு இதுதான் எனவும், மற்ற மாநிலங்களுக்கு அதிக நிதியை ஒதுக்கி தமிழ்நாட்டிற்கு குறைவான நிதி அளித்து மத்திய அரசு வஞ்சிப்பதாகவும் விமர்சித்தனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் முறையான அனுமதி பெறாமல் பேருந்து நிலையத்தில் கூடக்கூடாது என திமுகவினரை கலைந்து செல்லுமாறு கூறினர். இதனால் திமுகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே லேசான வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் பேருந்து பயணிகளிடம் அல்வா கொடுக்கும் போது பயணி ஒருவர் அல்வா வேண்டாம் என மறுத்த காட்சியும் அரங்கேறியது.